பாருங்கள், பாரிஜாத பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிடுச்சு. எல்லாம் மொட்டெல்லாம் எல்லாம் பூத்து நிறைய காஞ்சி பாருங்கள், நிறைய மொட்டு விட்டுருந்தது, எல்லாம் பூத்து முடிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாம் பறித்து எடுத்துட்டு புல்லுங்க நிறைய வந்துட்டு இருக்குது. அதை ஈஸியாக எப்படி கழட்டி எடுக்கிறோம், புல் பிடுங்கி எடுக்கிறோன்னு பார்க்கலாம். பூவெல்லாம் இப்போ பறிச்சிக்கலாம். பாரிஜாத பூவெல்லாம் எல்லா பூவும் அறுவடை பண்ணிவிட்டு பாருங்கள் பாருங்கள் எல்லாம் பறித்து எடுத்துட்டோம்.
குட்டி செடி பாருங்கள், நம்ம மாற்றி வச்சோம் இல்லைங்களா, பதியம் போட்ட செடியில் செகண்ட் பூ பூத்துருக்கு. இப்போ வேறு தொட்டியில் மாற்றிட வேண்டியது தான். செகண்ட் டைம் இது. இன்னும் ஒரு பூக்காக வெயிட் பண்ணேன். இப்போ வந்து இதை வே வேறு தொட்டியில் மாற்றிடலாம். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக, லாஸ்ட் டைம் விட இது கொஞ்சம் பெரிய சை பெரிய சைஸில் பூத்துருக்கு. கொத்தா பூத்துருக்கு ரெட்டு நல்லா. வெயிலுக்கு எப்படி செடிங்கள்லாம் ரெடி பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. ரொம்ப எல்லாம் காஞ்சி போகுது. வாங்க, செடிங்க வந்து எல்லாம் பூவெல்லாம் பூத்து முடிஞ்சிடுது. வெயிலுக்கு எல்லாம் சுருண்டி போகுதுங்க. உரம் போடணும். ரெண்டு பாருங்கள், நல்ல மொட்டெல்லாம் நிறைய விட்டுது. இருந்தாலே வெயிலுக்கு தாங்கலை. இதுக்கு ஏதாவது நல்ல ஸ்ட் வெயில் தாங்கக்கூடிய அளவுக்கு உரம் போடலாம். அதை எப்படி போடுறது என்னான்னு எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ணி போடுறச்ச நான் இன்னொரு வீடியோ போடுறேன். காஞ்சிடுது அப்படியே. இதுக்கு மொட்டுங்கள்லாம் பாருங்கள். பாருங்கள், புல் நல்லா நிறைய வளர்ந்துட்டுருக்குது. சரியாக பூ வர மாட்டேங்குது பாருங்கள். பனிக்கு எல்லாம் வந்து அப்படியே மொட்டெல்லாம் இந்த மாதிரி வதங்கி வதங்கி போயிடுது. இப்போ புல் வந்து எப்படி நம்ம ஈஸியாக எடுக்குது பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இரும்பு கம்பி தான் ஒன்று எடுத்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி எடுத்திங்கன்னா புல் சுத்தமாக வந்துடும்.
அப்படியே எடுத்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி புல் வச்சு நம்ம இந்த பாருங்க, கம்பியில் எடுத்துட்டிங்கன்னா நோண்டி விட்டுட்டா ஈஸியாக வந்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துடலாம் புல்லுங்களை. இந்த கம்பியில் எடுத்தால் தான் கரெக்டாக வரும். இந்த இந்த மாதிரி கழட்டிட்டிங்கன்னா பாருங்கள், ஈஸியாக இந்த மாதிரி எடுத்துடலாம். கழட்டி ஈஸியாக வந்துடும். கழட்டி கழட்டி விட்டுடுங்க. அப்போ இவ்வளோ ஈஸியாக வந்துடும். குட்டி புல்லாக இருந்தால் கூட அப்படியே வந்துடும். வெயிலுக்கு இனிமேல் நிறைய பூ செடிங்க இன்னும் நல்லா வளர ஆரம்பிக்கும். உரம் போட்டுட்டு புல்லெல்லாம் எடுத்து மறுபடியும் ஒரு குளிர்ச்சியான உரம் போடலாம். அது என்ன போடுறதுன்னு பார்ப்போம். மண்ணை தட்டி விட்டுடுவோம். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம செடியில் இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே எல்லாம் மொட்டெல்லாம் நிறைய விட்டு பூத்தது, மருந்தெல்லாம் அடிச்சிட்டோம். இப்போ ஃபுல்லாக எல்லாம் பூவும் வந்து இன்றைக்கி பறித்து எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் மொட்டு இருக்குது. அது பூத்து எடுத்துட்ட உடனே கொஞ்சம் இப்போ வந்து வெயிலுங்கிறதுனால எறும்பு பிடிக்குதுங்க. அதுக்கு மருந்து போடுவோம். அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பூத்த பூ இவ்வளோ தான். இதை பூஜைக்காக கட்டி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் பாரிஜாதம் கூட பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் கூட எறும்பு வந்துட்டுருக்குங்க. அதையும் என்னான்னு கொஞ்சம் பார்க்கலாம். எறும்பு மருந்து வந்து இயற்கை முறையில் தயாரிக்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். பன்னீர் ரோஸு, செம்பருத்தி, white button rose, Kashmiri rose, orange பாருங்கள். குட்டியாக இது இந்த சைஸில் தான் பூக்குது, பெருசாக இன்னும் வரலங்க. இன்னொரு ஆரஞ்சு வச்சுருக்கேன் டபுள் கலரு, அதுதான் நல்லா பெருசாக வருது. இது வந்து பட்டன் ரோஸ் மாதிரி தான் வருது.